செல்லாதேவா.
Wow, super. So இதுக்கு வந்து இன்னும் ரெண்டு ஜூஸ் கூட உனக்கு நான் வாங்கி கொடுக்குறேன்.
இன்னும் ஒரே
ஸோ நாங்கள் இவ்வளோ நேரம் சமத்தா டீசெண்டாக பேசிட்டு இருந்தோம். இப்போ ரியல் அமித்தை வெளியில கொண்டு வர டைம், கரெக்ட் தானே? I have a set of questions. So இந்த கொஷின்ஸ்ல இருந்து அமித் என்ன எப்படி அப்படிங்கிறதுல உங்களுக்கு தெரியும். Are you ready? Have you ever flirted with your co-star?
Yes, I have.
Have you ever forged your parents' signature? எப்படி ஸ்கூல்லையா?
ம் ரொம்ப கேவலமா ஸ்போர்ட்ஸ் பண்ணேன்.
இல்ல அப்படியா?
ரொம்ப கேவலமா. அது ஐயோ மாட்டிக்கிறதா, அது வந்து அதுவே டீச்சர் பார்த்து சிரிச்சிட்டாங்க.
மாட்டிக்கிட்டியா? ஆ.
ஏன்னா வந்து ஏதோ எழுதி வச்சிருந்தாங்க, this boy is not doing home work, அது மாதிரி ஏதோ ரொம்ப கழுவி ஊற்றிருந்தாங்க. ஸோ அது வந்து எங்க அம்மா பேர் பத்மினி.
ம்.
ஸோ ரொம்ப கேவலமா என்னோட எனக்கு, ஏன்னா அப்போ அந்த கர்சிவ் ரைட்டிங் புரி அப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன்.
ஓகே.
எப்படி கர்சிவ் ரைட்டிங் ஸ்லோவா ப பி ஏ அப்படின்னு யாரை பார்த்தாலும் அது குழந்தை வரைஞ்சது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா டீச்சர் பார்த்து, oh your mother sign, this is your mother signature, yes ma'am yes ma'am அப்படின்னு எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி எங்க அம்மா என்னை திட்டி.
ஆ. நீங்க வந்து யாரோட போனையாவது திருட்டுத்தனமா பாத்திருக்கீங்களா? ஆர் ஆன்லைன்ல ஸ்டாக் பண்ணிருக்கீங்களா யாராவது?
ஆமா கண்டிப்பா.
கண்டிப்பா. யாரு யாருன்னு சொல்லவா?
ஆ இல்ல யாரும் ஆஃபீஸியல் சொல்ல முடியாது. அப்போ என்ன ஸ்டாக் பண்ணி என்ன பிரயோஜனம்?
கரெக்ட் கரெக்ட். தனியா சொல்லு.
ஆ நான் கண்டிப்பா பண்ணியிருக்கேன். அண்ட் ஃபோன் எடுத்து பார்த்து பார்க்கறது வந்து ஆமா உங்களுக்கு தெரியும், I'm very curious boy generally. அந்த சந்தேகத்துல எல்லாம் இல்லை, சும்மா அது என்ன இருக்கு அப்படின்னு போய் பார்க்கணும்.
நோண்டி பார்க்கணும்.
அது பார்த்துருக்கேன். நான் இது ஸ்டாக் பண்ணது என் ஸ்கூல் கிரஷ்.
School crush.
ம் ஆமா
நீ யாராவது ஒரு நீ யார்கிட்டயாவது ப்ரொபோஸ் பண்ணி ரிஜெக்ட் பண்ணிருக்காங்களா?
கண்டிப்பா.
எல்லாத்துக்கும் yes.
Tick tick tick. ம்
Can you elaborate that?
பல இடத்துல
பல
இல்ல. நான் basically I'm very straightforward guy. So so இப்போ நீயே யோசிச்சு பாரு, இந்த பொண்ணு வந்து என்ன தனியா வந்து மீட் பண்ணுது அண்ட் நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டு அழகா எல்லாம் இது எல்லாம் okay, she looks she look very nice and she looks like she taken an effort to get dress.
Yeah yeah அது தெரியும். Put in the mouth. ஆ. ம்.
So இந்த பொண்ணுக்கு ஓரளவுக்காவது என் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நினைச்சு கொஞ்சம் like within one or two days of meeting her, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, I really I like to date you அப்படின்லாம் சொன்னேன்.
ம்.
Oh really, I look at you as a friend. அதுக்கு நான் சொன்னேன், இது பாரு எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு, ஒன்று ஒன்று எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டாரு, இல்லைன்னா ஓகே பாய் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படின்னு சொல்றதுக்குள்ள நான் ஏஞ்சி போயிட்டேன். அதுக்கப்புறம் ஆஹ் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தான்.
பதிலே சொல்லலையா?
சரி, நான் நான் வந்து அவர் ரிஜெக்ட் பண்றதுக்குள்ள இங்க இருந்து எஸ் ஆயிடணும் அப்படின்னு சொல்லி நான் எஸ்கேப் ஆயிட்டேன்.
Have you ever pissed in a pool or in public? சுச்சு போயிருக்கியா ஸ்விம்மிங் பூல்ல?
சின்ன வயசுல மேபி, எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்லை. பட் எனக்கு நி- நினைவு இருக்கிற வரைக்கும் இல்லை.
இல்ல, டீசென்ட்லி.
இல்லை.
அப்பா, வர கொஸ்டின்காக இல்லைன்னு சொன்னேன், அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
ஆனா இருக்கலாம்னு சொல்றேன். அது வந்து கண்டிப்பா நான் ஃபுல்லா நிராகரிக்கல. ஆனா மேபி சின்ன வயசுல அப்படின்னு சொல்றேன், அவ்வளவுதான்.
சின்ன வயசுல, இப்ப இல்ல.
ஆமா, இல்ல இல்ல, கண்டிப்பா.
நம்பி பார், நம்பி போலாம்.
சீ
இல்ல, ஒரு எச்சரிக்கை, இனிமே உன்னோட அப்பார்ட்மெண்ட்க்கு ஸ்விம்மிங் பூலுக்கு வந்து கூப்பிட்டேன்னா no, போயிட போயிடாதீங்கன்னு சொல்லிடுவேன் நான் அதுக்காக.
C C C C no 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 not at all.
Who's your favourite celebrity crush?
Sai Pallavi.
அடா, சாய் பல்லவிக்கு ஏதாவது ஒரு பாட்டு பாடுறியா? Like, what if you meet her in person, என்ன, how do you react? அப்படி போய் hi, how are you?
ஆ, அப்படியெல்லாம் நான் வழிய மாட்டேன். அங்க ரொம்ப மாதிரி வெறப்பா இருப்பேன் நான்.
Ah
Hi, I I love your work, I I would love to work with you in future அப்படின்லாம் சொல்லி டீசெண்டாக இருப்பேன் நான்.
decent.
ஆனா என் மனசுல நான் வழிஞ்சிட்டு இருப்பேன்.
Who's your best on screen and off screen?